ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் சூப்பு. மழை காலங்களில் சளியாக இருக்கிற டைம்லலாம் நம்ம சிக்கன் சூப் எடுத்துக்கிட்டால் உடலுக்கு எதமாக இருக்கும். இந்த சிக்கன் சூப்பை இன்றைக்கி நம்ம ஃப்ரெஷ்ஷான மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறோம். ஈஸியாக குக்கர்லேயே எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் சூப் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1/4 கிலோ போன் இருக்கிற மாதிரி சிக்கன் எடுத்துக்கிட்டேன். போன் இருக்கிற சிக்கன் தான் இந்த சூப்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இந்த சிக்கனை நான் நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். அப்போ தான் இந்த சிக்கனில் எந்த ஸ்மெல்லும் வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இதில் வாசனைக்காக ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே 10-12 சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயத்தையும் நல்லா சின்னதாக பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதை ஒரு 5 நிமிஷம் வதக்கி விடலாம். இது ரொம்ப நேரம் வதங்கணுங்கிறது இல்லை. இப்போ தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வந்து வதங்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்மாஷர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்மாஷர் யூஸ் பண்ணி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூடயே 4-5 பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சியை தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்சுக்கிற சிக்கனை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விடலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டுருக்கு. இது வதங்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் மிளகு. இது நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொடி பண்ணியாச்சு. இதை நம்ம இந்த சிக்கனோட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே அரை கைப்பிடி அளவு புதினா ஆட் பண்ணிக்கலாம். புதினா இந்த சூப்புக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணுங்கள். இப்போ எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணுறீங்களோ அதுதான் நமக்கு சிக்கன் சூப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் வச்சு கொதிக்கும் போது இதோட தண்ணிலாம் அளவெல்லாம் குறையாது, அதே அளவு தான் இருக்கும். அதனால் இப்போ எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அந்த அளவு தான் நமக்கு சிக்கன் சூப் கிடைக்கும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். 2 விசில் வரைக்கும் வரட்டும். 2 விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கமகமன் வாசனையான சிக்கன் சூப் ரெடி. குக்கரில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சால் நம்ம குயிக்காகவும் செஞ்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.